بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் சூரத்துன் நிசாவுடைய தஃப்சீரை ஆரம்பித்திருக்கிறோம். சூரத்துன் நிசா என்பது புனித அல் குர்ஆனில் நான்காவது இடத்துல அருளப்பட்டிருக்குது. நான்காவது சூரா தான் சூரத்துன் நிசான்றது. அந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்களை அமைத்திருக்கிறான். இருபத்தி நாலு ருக்குகள், ஐன்கள்னு நாங்கள் சொல்லுவோம். மொத்தம் இருபத்தி நாலு இருக்குது. ஒவ்வொரு ருக்குவும் ஒவ்வொரு தலைப்பில் பேசும். இந்த சூரா மதீனா முனவராவில் அருளப்பட்டது. ஹிஜ்ரி ரெண்டு ரெண்டில் ஆரம்பித்து ஹிஜ்ரி நாலு சிலங்க சொல்கிறாங்க, ஹிஜ்ரி அஞ்சுடைய ஆரம்பம் வரைக்கும் இந்த சூரா இறக்கி அருளப்பட்டு கொண்டு இருந்ததாக சிலங்க சொல்கிறாங்க. இந்த சூறாவுக்கு சொல்கிறது சூரத்துன் நிசா அல் குபரான்றது. ஏனெண்டா இன்னும் ஒரு சூறா இருக்குது புனித அல் குர்ஆனில், சூரத்துன் நிசா அஸ்ஸுக்ராண்டு, அதாவது பெண்கள் சார்பாக பேசக்கூடிய மிகப்பெரிய சூறான்னு இதுக்கு சொல்கிறது. அந்த சூறாவுக்கு சொல்கிறது பெண்கள் சார்பாக பேசக்கூடிய மிகச்சிறிய சூறான்னு அதுக்கு நாங்கள் சொல்கிறது. அதாவது இது அந்த சூறா சூரத்துல் சூரத்து தலாக்குன்ற ஒரு சூறான்னு இருக்குது. அதில் தலாக் சம்பந்தமான கூடுதலான சட்டங்கள் பேசப்பட்டிருக்கும், வேறு சட்டங்களும் அதுக்குள்ளால வரும். அதுக்கு சொல்கிறது பெண்கள் சார்பாக பேசக்கூடிய மிகச்சிறிய சூறா. இதுக்கு சொல்கிறது பெண்கள் சார்பான சூறாக்களில் மிகப்பெரிய சூறான்னு சொல்கிறது. ஆக அல்லாஹ் தாலா குர்ஆனில் இந்த இந்த பெண்கள் சம்பந்தமாக நிறைய சட்ட திட்டங்களை, பெண்களுடைய உரிமைகளை, பெண்களுக்குரிய என்ன என்ன உரிமைகள் ரைட்ஸ்கள் இருக்குதோ அதை எல்லாத்தையும் துல்லியமாக அழகாக இந்த இடத்துல பேசியிருக்கிறான். எனவே இந்த சூறாவை நான் கொஞ்சம் விளங்கக்குள்ள பல விஷயங்கள், அவங்க சார்ந்த பல சுதந்திரமான விஷயங்கள், அவங்களுடைய உரிமைகள், அதுவும் அவங்க சார்ந்த பல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவில் எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சூறா வந்து புனிதமான அல் குர்ஆன் உள்ள நீளமான சூறாக்கள்ல சூரத்துல் பக்கராவுக்கு அடுத்த ஆகப்பெரிய நீளமான சூறா சூரத்துல் நிசாவாக இருக்குது. இதில் பேசப்படக்கூடிய பெரும்பான்மையான சட்டத்திட்டங்கள் எல்லாம் பெண்கள் சார்ந்ததாகவே இருக்கும், பெண்கள் சம்பந்தமானதாக இருக்கும். அதே நேரம் இது வந்து பெண்கள் சம்பந்தமாக வீடு, குடும்பம், நாடு, சமூகம் சம்பந்தமான பல்வேறுபட்ட துறைகளையும் இந்த சூறா ஆய்வு ஆய்வு நடத்தி கொண்டு பேசிக்கொண்டு போகும். அதே மாதிரி தான் இந்த சூறா யத்தீம்கள் சம்பந்தமாக, யத்தீம்களுடைய உரிமைகள் சம்பந்தமாகவும் விரிவாக பேசியிருக்குது.
திருமணம், அதே நேரத்தில் வருமானம், அதே போன்று அனந்த சொத்து, இந்த மூன்றிலையும் பெண்கள், யத்தீம்கள் இந்த ரெண்டு சாராருக்கும் எப்படியான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்றதை துல்லியமாக சொல்லிட்டு அவங்கள அன்றைய ஜாகிலிய காலத்து முறையில் நடாத்த நடத்தாட்டப்பட்ட அந்த கேவலமான அசிங்கமான அந்த அடிமைத்தனத்தில் இருந்து வெளியேற்றி சுதந்திரத்தையும் உரிமையையும் அவங்களுடைய உயர்வையும் இஸ்லாம் கொடுத்திருக்கின்ற விஷயத்தை இந்த சூறாவை படிக்கக்கொள்ள இன்ஷா அல்லாஹ் விளங்கும். அடுத்ததாக இந்த சூறா பெண்களுடைய உயர்வை பாதுகாத்திருக்குது, கண்ணியத்தை பாதுகாத்திருக்கின்ற விஷயத்தையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பார்க்கலாம். பெண்ணோட பெண்களோட மனைவி மக்களோட எந்தளவு நன்னடத்தையாக, இரக்கமாக, கருணையாக நடந்து கொள்ள வேண்டும், அன்பாக பண்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த சூறா பேசியிருக்குது. அதே மாதிரி தான் அனந்த சொத்து சம்பந்தமாக விரிவாக பேசின நேரத்தில் இன்னும் சில விஷயங்கள் இஸ்லாம் பேசியிருக்குது. இந்த மஹரமானவர்கள் என்றால் யாரு, மூன்று வகையான மஹரமான விஷயத்தையும் பேசியிருக்குது. அதாவது பிறப்பால் ஏற்படக்கூடிய மஹரம், பால்குடியால் ஏற்படக்கூடிய மஹரம், திருமணத்தால் ஏற்படக்கூடிய மஹரம், இந்த மூன்று வகையான மஹரத்தையும் இஸ்லாம் வேறாக பேசியிருக்குது. அடுத்ததாக இந்த பெண்ணுடைய விஷயங்கள்ல ஒரு கணவன் மனைவிக்கிடையில் வரக்கூடிய பிளவுகள், பிரச்சனைகள், முரண்பாடுகள் வந்தால் எந்த முறையில் அந்த பிரச்சனைகளை கையாளணும், எந்த முறையில் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற பகுதியையும் இந்த சூறா மிக அழகாக பேசியிருக்குது. அடுத்ததாக ஆண் ஒரு குடும்பத்துடைய தலைவர் என்றது, தலைமைத்துவம் என்றது ஆணுக்குரியது என்ற விஷயத்தை இஸ்லாம் பேசி எந்த அமைத்து அமைப்பில் பேசியிருக்கிறது என்றால், பெண்ணை அடிமைப்படுத்துகிற தலைமைத்துவம் இல்லை, பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய, மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து வகையான அனைத்து விதமான உரிமைகளையும் க கண்ணியத்தை முழுமையாக கொடுக்கப்பட வேண்டும். ஒரு குடும்பம் சரியாக செல்வதற்கு ஒரு ஆணுடைய தலைமைத்துவம் மிக மிக முக்கியம் என்ற விஷயத்தை இஸ்லாம் தெளிவுபடுத்திவிட்டு, ஒரு ஒரு பெண் வீட்டுக்குள்ளால உள் கட்டமைப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவ என்ற விஷயத்தையும் இஸ்லாம் பேசியிருக்குது. வெளி விவகாரங்களுக்கு, வெளி சம்பாத்தியம், வருமானம், பெண்ணுக்குரிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த சம்பந்தமான பொறுப்பு கடமைகள் என்ற விஷயத்தை ஆணு கொடுத்திருக்குது. ஆக அந்த ஆணுடைய தலைமைத்துவம் என்று சொல்றது, அது தலைமைத்துவம் என்றதை தாண்டி ஆணுக்கு முழு பொறுப்பையும் முழு பாரத்தையும் இஸ்லாம் கொடுத்திருக்குது. அவர் அதனை சரியா செய்யாவிட்டால் அவர் பாவம் கிடைக்கிற அளவுக்கு அவருடைய கடமைகளை, பெண் சார்ந்த கடமைகளை இஸ்லாம் கொடுத்திருக்குது. அதைத்தான் ஆண் தான் இந்த பொறுப்புகளை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி பேசியிருக்கிறது நாங்கள் பார்க்கலாம்.
அடுத்ததாக இந்த கணவன் மனைவியுடைய உறவு சீராக முறையாக அமையும் பொழுதுதான் அந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் என்றது அழகான முறையான அந்த அந்த அஸ்திவாரத்தை கொண்டதாக அமையும் என்ற விஷயத்தை பேசியிருக்குது. கணவன் மனைவியுடைய அந்த ஒற்றுமை சரியாக இருந்து ரெண்டு பேருடைய உரிமைகளும் சரியாக பேணப்பட்டு வ அமையக்குள்ளதான் சமூகத்துடைய கட்டமைப்பு சரியாக வந்து ஆளையால் விட்டு கொடுத்து அன்பாக பண்பாக பாசமாக மன்னித்து மறந்து விசுவாசமாக நம்பகமாக நடந்து கொண்டு போகக்குள்ளதான் அந்த சமூகத்துடைய அஸ்திவாரம் சீராக உறுதியானதாக அமைந்து சிறப்பான சமூகமாக அது மாறும் என்ற விஷயத்தையும் இந்த இந்த சூறா படித்து கொண்டு போகக்குள்ள இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு உணர்ந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக சில யூதர்கள், நசாராக்கள் இவர்கள் இவர்களிடமிருந்த பிழையான கொள்கைகள் அதற்குரிய தெளிவுகள் என்ற ஒரு பகுதியையும் இந்த சூறாவில் அல்லாஹ் தாலா செய்கிறான், பேசியிருக்கிறான். குறிப்பாக இந்த வேதவாசிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து விடயத்தில் பிழையான சிந்தனையை கொண்டு இருக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் அல்லாஹ் தாலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். அடுத்து அல்லாஹ் தாலா இந்த சூறாவில் இந்த சூறாவுக்கு சூரத்துன் நிசா என்று பேர் வாரத்துக்கும் இதுதான் காரணம். பெண்கள் சம்பந்தமாக எந்த சூறாவிலையும் அல்லாஹ் பேசாத அளவுக்கு விரிவாக இந்த சூறாவில் பேசியிருக்கிறான். அது ஒரு காரணம். அடுத்ததாக இந்த சூறாவுடைய ஆரம்பமே ஒரு வித்தியாசம். அதாவது குர்ஆன்ல எங்கேயுமே அல்லாஹ் தாலா எந்த சூறாவையும் யா ஐயுஹன்னாஸ் மக்களே என்று அழைக்க இல்லை. ரெண்டே ரெண்டு சூறா தான் அல்லாஹ் தாலா மக்களே மனிதர்களே என்று பொதுப்படையாக முழு மனித சமூகத்தையும் ஒன்றிணைத்து மனித சமூகமே மனிதர்களே மக்களே என்று விழித்து அல்லாஹ் பேசியிருக்கிறது முழு குர்ஆனிலும் ரெண்டே ரெண்டு சூறாவில். அதுல ஒன்று இந்த முதல் பத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய யா யுஹன்னா சுத்த கொண்டு சூரத்து நிசா. இதில் அல்லாஹ் சொல்றான் மக்களேன்னு கூப்பிட்டு அல்லாஹ் பேசுறான். அதே மாதிரி இன்னொரு சூறா இருக்கிறது, அந்த சூறா ரெண்டாவது பதினஞ்சுக்குள்ளால வரும். அந்த பதினேழாவது பதினெட்டாவது ஜூஸில் வரும். அந்த இடத்துலையும் யா யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும், மக்களை நீங்க உங்களுடைய அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, இரட்சகனை பயந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அங்க சொல்றதுக்கு இங்க சொல்றதுக்கு இடையில ஒரு சம்பந்தம் ஒன்று இருக்குது. இங்க அல்லாஹ் சொல்றது உங்க ஒரே ஆத்மாவிலிருந்து ஒரே ஆளிலிருந்து உங்களை படைச்சு படைச்ச அந்த அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அங்க சொல்ற இங்க பேசுறான். அங்க பேசுறான் கியாமத்துடைய நாள், அதாவது நீங்க உங்களுடைய ரப்பை பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம், அதாவது கியாமத்துடைய அந்த அல்லோல கல்லோலம், அதனுடைய நிலைமைகள் எல்லாம் பயங்கரமானது என்ற விஷயத்தை அந்த சூறாவில் அல்லாஹ் ஆரம்பிக்கிறார். எனவே இந்த இடத்துல வாழ்க்கையின உலகத்துடைய ஆரம்பம், அந்த இடத்துல உலகத்துடைய முடிவு என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா பேசும் பொழுது ரெண்டு இடத்துலையும் யா ஐயுஹன் நாஸ் என்று இந்த சூறா ஆரம்பிக்கிறான். எனவே சூறாவை ஆரம்பிக்கக்குள்ளேயே மக்களே என்று அல்லாஹ் விழிச்சிருக்கிறது இந்த ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அல்லாஹ் அப்படி பேசியிருக்கிறான். மேலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த இது வந்து இது வந்து இந்த சூரத்து நிசாவுடைய அதாவது ஒரு ஒரு முன்னுரை மாதிரி வச்சுக்கொள்ளலாம். இதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாவுடைய ஒவ்வொரு ருக்குவாக விரிவாக இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.